நம்ம எம்பி ஃப்ரெண்ட்ஸ் காமெடி சேனல்லேருந்து பேசுகிறோம். ஸோ முன்னாடி நாங்கள் இரநூறு வருடம் அழியாத ஒரு கோவிலை பற்றி நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ அதனால் கேமராமேன் இல்லாதனால வீடியோ கொஞ்சம் போடலை. ஸோ இப்போ தான் கேமராமேன் வந்திருக்காரு. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு ஃபுட்டு கிடைக்காது. ஸோ நம்ம சிட்டியில் இருக்கும்போது எதையா கெமிக்கல் பொருட்கள் வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் உடம்புக்கு நல்லா இல்லாது. அதனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம்னா, இயற்கையான ஒரு ஃபுட்டை சாப்பிட போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈச்ச மரம். ஈச்ச மரம் வந்து அந்த அடித்தண்டில் ஈச்சம் சோறுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு சொல்லல தெரியல. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ம அந்த மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெட்ட போகிறோம். ஸோ வாங்க போகலாம். இந்த மரத்தை காட்டு தம்பி. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமா. ஸோ வெறும் முள்ளாக இருக்கும் பாருங்க, இது நல்லா காமிங்க, முள்ளு மாதிரி இருக்கும். ஸோ பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு சரியாக கேமராவில் தெரியாது, நாங்கள் ஏன்னா ஃபோனில் தான் எடுக்கிறோம், அதனால் கொஞ்சம் இதாக தான் தெரியும். பாருங்க, இது நல்லா வந்து அந்த அந்த எட்ஜில் பாருங்க, கூர்ப்பாக இருக்கும் பாருங்க, ஷார்ப்பாக எட்ஜி காட்டு தம்பி. ஸோ பார்த்தீங்கன்னா இதை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இது எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்க முடியாது. ஸோ உள்ள எப்படியும் ஒரு எப்படியா பாம்பு எது வேணாலும் இருக்கலாம். நம்ம சிரமம் பண்ணி தான் நம்ம இதை வெட்ட போகிறோம். ஸோ அதுக்கு நம்மளும் ஒரு ரெண்டு பேரும் வந்திருக்கோம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கோம். ஸோ இதை ஃபுல் வீடியோ போட முடியாது. இதை நாங்கள் இப்போ பாருங்க, இப்போ மரம் இப்போ எப்படி இருக்கு, இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நாங்கள் காமிக்கிறோம். ஃபர்ஸ்ட் இதை நாங்கள் வெட்டுறோம். இப்போ இதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி காட்டணும். இப்போ வெட்டி இங்கே பாருங்க, பாதி வெட்டி போட்டிருக்கு. உங்களுக்கு எல்லா வீடியோவும் காமிக்க முடியாது, அதனால கொஞ்சம் அது டைம் ஆகும். நம்ம பண்ணிட்டு நம்ம கஷ்டப்பட்டு வெட்டுறோம். ஸோ இதை பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். ஸோ இதெல்லாம் இதான் ஃபுல்லாக வெட்டினது. ஈச்ச முள்ளு தான் ஃபுல்லாக. அந்த எட்ஜில்லாம் பாருங்க. இப்போ இப்போ நம்ம வெட்டிட்டு தான் போகணும். ஸோ பாருங்க, இது ஃபுல்லாக வெட்டி தான் இருக்கு பாருங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு தான் வெட்டணும். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம இது பண்ணிடணும். ஸோ கொஞ்சம் பார்த்து தான் வெட்டணும் இதை. ஆ அவ்வளோ இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நம்ம எவ்வளோ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம இப்போ எவ்வளோ இது பண்ணுறோம்னு பார்த்துங்க. ஸோ திருப்பி இப்போ நம்ம ஈச்சஞ்சோறு எடுக்க போறோம்ல, அந்த அடித்தண்டை காமிக்கிறோம் வாங்க. அது உள்ள ஒயிட் கலர் இருக்கும், வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் வெட்ட போகிறோம். ஸோ பாருங்க, இதுதான் நம்ம வெட்டைய போகிறோம். ஸோ இவ்வளோ வெட்டணும் நாங்கள், அதை வீடியோவில் காட்டிருக்க முடியாது, ஏன்னா இதை வெட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நாங்கள் ஃபுல்லுத்தையும் காட்ட முடியாது. ஸோ இது இதுக்கு அடியில் தான் நல்லா ஜூம் பண்ண பாருங்க. இதுக்கு இது ஃபுல்லாக சோறாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈச்சஞ்சோறு ஒயிட் கலர் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்ல இது பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும் கண்டிப்பா. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், எல்லா வீடியோவும் உங்களுக்கு காட்ட முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து பாதி பாதியாக போட்டேன்.
வெட்டி சாக்கி போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ முள்ளுலாம் வந்து நம்ம இது பண்ணாதான் வெட்டணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வெட்டியாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இதை நம்ம கஷ்டப்பட்டு வெட்டணும், அதுக்கான பலன் கிடைக்குமான்னு தெரியல. முள்ளுலாம் குத்துது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளதான் இருக்கும் ஃபுல்லா. ஈச்சஞ்சோறு இது பேர், ஈச்சஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, இது உள்ள எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வெட்டிட்டு அதையும் வீடியோல காமிக்கிறேன். ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு தூக்கிறதுக்கு. ஸோ பாருங்க, இதுதான் ஈச்சஞ்சோறு. ஸோ இன்னும் இது ப்ராசஸ் சும்மா ஃபுல்லா முடியல. இது ஃபுல்லா எடுத்தாதான் உங்களுக்கு ஈச்சஞ்சோறு எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம இந்த வெயில் காலத்துல எதை சாப்பிட்றது, நம்ம கெட்ட கெட்ட ஃபுட்டு, கெமிக்கல் கலந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ நீங்க இதை கிராமத்துல சிட்டி சைடில் இது கிடைக்காது. சிட்டி சைடில் வந்து விற்பாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். பனங்காய் அந்த மாதிரி உடம்புக்கு நல்லதாக குளிர்ச்சியானதாக வாங்கி சாப்பிடுங்க. ஸோ ஹெல்த்தாக இருங்க. ஸோ இதை நம்ம வந்து அப்புறமா காமிக்கிறோம் நாங்கள் ஃபுல் வீடியோவில். இன்னும் இதை ஃபுல் ப்ராசஸ் பண்ணணும், பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம வந்து முன்னாடி எப்படி காட்டணும். ஸோ இதில் ஒரு இன்ச்சஸ் ஆஃப் கொஞ்சம் ஒரு பாருங்க, எவ்வளோ உங்களுக்கு முன்னாடி காமிக்கும் போது நல்லா பெருசாக சோறு கிடைக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது சோறுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுன்னு நினச்சிக்காதீங்க. இது இது அப்படிதான் சொல்லுவாங்க. இது பேர் ஈச்சஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒயிட் கலர் பாருங்க, இது ஃபுல்லாக இதுக்கப்புறம் ஈச்சஞ்சோறு தான். இதோட கட் பண்ணிக்கணும். ஸோ இதோட கட் பண்ணால் உள்ள கொஞ்சம் அப்படியே எப்படி சொல்றது, கொஞ்சம் லேயர் வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்க, கீழே கூட பாருங்க எவ்வளோ வெட்டிருக்கும் பாருங்க இதுலேருந்து. ஸோ இது ஃபுல்லாக வெட்டினது தான். அடித்தண்டை அதையும் வெட்டியாச்சு. ஸோ வேஸ்ட்டு பொருட்கள்லாம் எல்லாம் போட்டாச்சு. ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆ அங்கே பாருங்க வெட்டினதை பாருங்க, இந்த காமிக்கிறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா பாருங்க. ஸோ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டினோமோ ஸோ நீங்கள் பாருங்க. அதுக்கப்புறம் அதை பாருங்க, தம்பி நம்ம கூட வந்து இது பண்ணவர். ஸோ பாருங்க, அவன் பேர் பாஸ்கரன். நம்ம கூட பப்ளிக் எக்ஸாம் விட்டுட்டு வந்திருக்காரு நம்ம கூட. ஸோ இது பண்ணி கொடுப்பா, அந்த வீடியோ பண்ணி கொடுப்பான்னு சொன்னோம். ஸோ நம்ம நம்மளுக்காக வந்து ரிஸ்க் எடுத்து பப்ளிக் எக்ஸாம் அதுவும் பாருங்க. இது எந்த மாதிரி ஷேப்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி மாதிரி இருக்கும் பாருங்க, ட்ராஃபி மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வேணா சாப்பிட்டு காமிக்கிறேன். ஸோ இது ஒரு தின்னஸாக இருக்கும் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றேன். It's like very tasty. So இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இது ஒரு எந்த மாதிரி டேஸ்ட்டு சொல்கிறது நான், it's like அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது சாஃப்டாக இருக்கும். இது பா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணா வில்லேஜ் சைடில் இருக்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், இது சும்மா வீடியோக்காகலாம் இல்லை, இது சாப்பிடலாம். இது பேர் ஈச்சன் சோறு. இந்த அடி தண்டை காமிப்பான். அந்த அடி இது இதனுள்ள பயன் என்னன்னா, ஸோ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கலாம், அந்த சோம்பல் தன்மை எல்லாம் போயிடும். ஸோ பாருங்க, it's like a very tasty. So friends பாருங்க, இது நம்ம உடைச்சோம். இப்போ இப்படி இருந்தது. ஸோ நம்ம உடைச்சிருக்கோம். இது ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுடலாம். ஸோ இதனுடைய ஒரு டிஸ் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து நம்ம பத்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே வச்சிங்கன்னா சாப்பிட முடியாது. ஏன்னா அது ஒரு மாதிரியே காற்று போய் முத்தனை மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது, டேஸ்ட்லாம் நல்லா இருக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்க, இதை நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன், நல்லா பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா பாருப்பா. இது ஃபுல்லாத்தையுமே சாப்பிடலாம், கையில் இது ஃபுல்லாத்தையுமே சாப்பிடலாம். பாருங்க, சாஃப்ட்னஸாக இருக்கும். It's like a very very tasty friends. பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவன் தான் நம்ம தம்பி. உள்ள வைப்பான். பா- பா- பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தம்பி வீடியோ பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தம்பியை கூப்பிட்டோம். ஸோ தம்பி பண்ணி கொடுத்தாரு. தம்பிக்கு ரொம்ப நன்றி. ஸோ அடுத்து என்ன வீடியோ வேணுமோ அதை கமெண்ட்ல இது பண்ணுங்கள். So support for my channel. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ வெளியே போய் கெமிக்கலான ஃபுட்டை சாப்பிட்றது, நம்ம வில்லேஜில் இந்த மாதிரி நல்ல ஃபுட்டை சாப்பிட்டு ஹெல்த்தாக இருக்க பாருங்கள். So thank you friends, supports for my channel.